வணக்கம், Ammachi vaithiyam. இன்று பெண்ணின் பெருமை பார்ப்போமா? முதல்ல இந்த பெருமைகளை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாலு பேர்த்துக்கு போய் சேரணுங்கிறதுல ஆரம்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு பெண்ணுக்கு பெருமை எப்படி ஏற்படும்னா, பெண் வந்து பெண்ணாக இருக்க வேண்டும். பெண்ணை வந்து தொட்டதுக்கெல்லாமே மொத பெண் தான். ஒரு பொண்ணு பார்க்க போனாலும் சரி, ஒரு எங்கே நாங்கள் மங்களகரமான இடத்துக்கு போனோம்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் போனால் தான் மதிப்பு. பெண் போனால் கூட மதிப்பு, ஆனால் வெறும் ஆண் போனால் மதிப்பு இருக்காது. அதனால தான் பெண்ணுக்கு பெருமை. சுபகாரியங்கள் அனைத்துக்குமே பெண் தான் தேவைப்படும். ஆண்கள் செய்கிறாங்க பண்ணுறாங்க, ஆனால் அதில் ஒரு விளக்கேற்றுறது முதற்கொண்டு ஒரு பெண் கையில் தான் இருக்குது. அதே மாதிரியே ஒரு குடும்பம் உருவாகிறதுமே அந்த பெண் கையில் தான். பெண் வந்து ஒரு பிறந்த வீட்டை விட்டுட்டு நம்ம வந்து புகுந்த வீட்டுக்கு போகிறப்ப அந்த பொண் வந்து பிறந்த வீட்டு பெருமையை பேசக்கூடாது. அவங்க எவ்வளோ கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே இல்லாதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குடும்பத்துக்கு ப புகுந்த வீட்டு குடும்ப பெருமையை காப்பாற்ற தான் ஒரு பொண்ணோட கடமை. அதனால தான் பெண்ணுக்கு பெருமையும். நீ வந்து ஆயிரம் கோடி பணம் இருந்தாலுமே ஒரு பெண் வந்து குணம் கணவன்கிட்ட கோவிச்சுக்கிட்டோ இல்லை வந்து விவாகரத்து வாங்கிக்கிட்டோ போனால் அது வந்து பெண்ணுக்கு அழகு இல்லை, அந்த பெண்ணுக்கு பெருமை கிடையாது. கஷ்டம் நஷ்டம் அனைத்திலுமே பங்கெடுத்து அந்த குடும்பத்துக்கு போய் தலையாக நின்று செய்கிறவள் தான் பெண். அதனால தான் பெண்ணுக்கு பெருமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு குழந்தை கல்யாணம் ஆனோன்னா போய் புகுந்த வீட்டில் அவங்க பொண்ணாக மாறணும். அம்மாவுக்கு பிள்ளையா இருந்தால் மாமியாருக்கு மகளாக மாறணும். அவங்க மாமியார் என்ன கொடுமை பண்ணாலுமே அதை வந்து அவங்க திருந்தி வர மாதிரி நம்ம செய்யணும். அவங்களா மாறணும், அந்தளவுக்கு நம்ம பாசத்தை காட்டணும். அதனால் அவங்க பண்ணுறாங்கன்னு நம்மளும் பண்ணோம்னா அது குடும்பமாக இருக்காது, மாறுவாங்க, மனசு மாறும். அதே மாதிரி ஒரு கணவனுக்கு மந்திரி மாதிரி இருக்கணும் பொண்ணு. ஒரு நல்ல ஆலோசனை சொல்ல, ஒரு அட்வைஸ் பண்ண, இதுக்கெல்லாம் வந்து தப்பாக இருந்தால் தட்டி கேட்கலாம். பிள்ளைங்களை பண்ணுற மாதிரியே புருஷனை வந்து தட்டி கேட்கலாம். அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும்.
வாழ்க்கையே உங்கள் கையில் தான் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து எங்கள் தாய் வீட்டு பெருமையை போய் புருஷன் வீட்டில் சொல்லக்கூடாது. அவங்கள நீங்கள் மாற்றணும். அவங்களா பாசமாக நம்ம மேலே மாறணும். அம்மா அப்பாவை பார்க்கணும், அத்தை மாமா மாமியை பார்க்கணும், அந்த கணவனுக்கு பாசம் வரணும். இது வந்து ஒரு பொண்ணோட கையில் தான் இருக்குது. தாய்க்கு பெருமை வந்து தேடித்தர்றது பெண் கையில் தான் இருக்குது. இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சு நீங்கள் வந்து பெண்ணாக பிறந்தது பெருசில்லை, தாய்மை அடைஞ்சு அந்த கணவனுக்கு செய்கிற பணிவிட, மாமனார் மாமியார் செய்கிற பணிவிட எல்லாத்தையும் முடித்தோம்னா தான் ஒரு பெண் பெண்ணாக மாறுறா. அப்போத்தான் அவங்களுக்கு நல்ல பெருமை. கண்டிப்பாக நீங்கள் இந்த அறிவுரை கேட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து மாறி நல்ல ஒரு தகுதியான பெண்ணுங்கிற பேரை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.